நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவே இல்லையா அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, சப்போர்ட் பண்ணுங்க, மறந்துடாதீங்க. இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, தவேகாவுக்கும் திமுகவுக்கும் ரகசிய உறவு, நம்ம முதலமைச்சர் ஐயாவுக்கும் நடிகர் விஜய்க்கும் அண்டர் டீலிங், அதிருப்தியில் உண்மையை போட்டுடைத்த திருமாவளவன் கூட்டணியை விட்டு வெளியேறுகின்றார். அரசியல் விமர்சகர்கள் அப்படிதான் சொல்றாங்க. திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் திமுக மீது என்னைக்கும் சந்தேக பார்வையை வீச மாட்டாரு. ஆனால் இப்பொழுது கரூர் சம்பவத்துக்கு பிறகு திமுக மீது சந்தேக பார்வையை வெளிப்படுத்தி இருக்கின்றார். ரெண்டு பேருக்கும் கள்ள உறவு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்ட பிறகு அந்த கூட்டணியில நாம எப்படி இருப்பது? வேங்கைவயல் பிரச்சனைக்கு கூட திருமாவளவன் அவர்கள் எந்த அளவுக்கு காட்டமா பேசலையாம். மேல்பாதி துராபதி அம்மன் கோயில் விஷயத்துல கூட இந்த அளவுக்கு காட்டமா பேசலையாம். கவின் படுகொலைக்கு கூட இந்த அளவுக்கு பேசவே இல்லையாம. பட்டியலின மாணவன் கைகள் வெட்டப்பட்ட போது கூட இப்படி பேசவே இல்லையா. அவருக்கு பிளாஸ்டிக் சேர் கொடுக்கின்ற போது கூட அப்படி பேசவே இல்லையா. அவருடைய கொடிக்கம்பத்தை அகற்றுகின்ற போது கூட அப்படி பேசவே இல்லையா. அவங்க நிர்வாகிகளை சிறையில பிடிச்சி தள்ளுகின்ற பொழுது கூட முதன் முதலாக கட்சி தொடங்கி கொடியேற்றின முதல் கொடிக்கம்பத்தை திமுக புடுங்கி எரிந்த பிறகு கூட திருமாவளவன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி பேசவே இல்லையாம். ஆனால் இப்பொழுது கடுமையான வார்த்தையை பயன்படுத்தி இருக்கின்றார். ஏன் இப்படி ஒரு கடுமையான வார்த்தையை பயன்படுத்தினார் என்ற விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். ஆனா இந்த செய்தியுடன் வந்து இன்னொரு செய்தியும் பார்க்க போறோம். என்ன செய்தினா, அமித்ஷாவை ஆதவ் அர்ஜுனா அவர்கள் ஏமமாலினியுடன் சேர்ந்து சந்தித்திருக்கின்றாராம். அதிமுக பாஜக தவெக கூட்டணி உருவாகிறதாம். வழக்குகளால் வந்த வினை விஜய் அவர்கள் சம்மதம் தெரிவித்திருக்கின்றார்களாம். என்ன வழக்கு எல்லாவற்றையும் இந்த வீடியோவில் சேர்த்து பார்க்க போறோம். முதல்ல திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் திமுக மீது என்ன விமர்சனத்தை வச்சிருக்கிறாரு அப்படின்றத பார்த்துட்டு வந்துடுங்க.
விஜய் வந்து தன்னுடைய பிரச்சாரத்துல அதிமுக பாஜகவோடு நேரடியாகவும் திமுக மறைமுகமாகவும் ஒரு டீல் வச்சிருக்கிறதா வந்து பிரச்சாரத்துல அவர் பேசினாரு. அப்ப அதுல ஏதாவது உண்மை இருக்கா?
இல்லை, அதுதான் இப்போ நான் கேட்குறேன். விஜய் மேலே வழக்கு போடலை. விஜய் வந்து வீட்டில் உட்கார வச்சு பாதுகாப்பு கொடுக்குறாங்க. விஜய் என்ன வேணாலும் பேச அனுமதிக்கிறாங்க. சிஎம் சார் என்கிட்ட வந்து மோதுங்கன்னெலாம் வந்து சவால் விடுறாரு. ஏன் காவல்துறை அமைதியாக இருக்குது? அப்போ தமிழ்நாடு அரசுக்கும் விஜய்க்கும் ஏதாவது அண்டர் கிரவுண்ட் டீலிங் இருக்கான்னு ஒரு கேள்வி எழுகிறது.
இதுல திருமாவளவன் அவர்கள் என்ன சொல்றாரு? என்னங்க, திமுகவுக்கும் தவேகாவுக்கும் ஏதாவது அண்டர் டீலிங் இருக்குதா, அதனால தான் விஜய் மீது வந்து வழக்கு தொடுக்கவே இல்லையா அப்படின்னு கேட்குறாரு. ஆனா உள்ளார்ந்த விஷயத்தை கொஞ்சம் ஆழ்ந்து பார்த்தோம்னா விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் எந்த மேடைக்கு போனாலும் சரி நேரடி கூட்டணி அதிமுக பாஜக வச்சிருக்குது. அவங்க எதிரி, அவங்கள எதிர்த்துடலாம். ஆனா திமுகவும் பாஜகவும் மறைமுக கூட்டணி போட்டிருக்காங்க.
அவங்க எதிரி போலவே நம்மிடம் காட்டிக்கிட்டாலும் அவங்களுக்குள்ள அண்டர் டீலிங் இருக்கிறது, இவங்க தான் நமக்கு துரோகிகள் அப்படின்னு மீன் பண்றாரு நம்ம விஜய். மறைமுக கூட்டணி இருந்தா மக்கள் என்ன பண்ணுவாங்க, பா பிஜேபி திமுக மாதிரி எதிர்க்க முடியுமா அப்படின்னு நினைப்பாங்க. அதனால பிஜேபி எதிர்ப்பு வாக்குகள் திமுகவுக்கு வந்துடும். சிறுபான்மையர்கள் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவை நம்புவாங்க. அதனால எதிர்ப்பது போல வெளியே எதிர்த்துக்கிட்டு உள்ள அண்டர் டீலிங்கில் இருக்கிறாங்கப்பா அப்படின்னு விஜய் சொல்றாரு. இதுதான் கேள்வியாக எழுப்பப்பட்டது. அதை திருமாவளவன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவுக்கும் பாஜகவுக்கும் அண்டர் டீலிங் இருக்குது அப்படின்னு சொல்லாம திமுகவுக்கும் விஜய்க்கும் அண்டர் டீலிங் இருக்குது அப்படின்னு சொல்லிடுவாரு. ஆனா இதனுடைய உண்மையான அர்த்தம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆமா பாஜகவுக்கும் திமுகவுக்கும் அண்டர் டீலிங் இருக்குது, திமுகவுக்கும் விஜய்க்கும் அண்டர் டீலிங் இருக்குது அப்படின்னு தான் நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த கரூர் சம்பவத்தில் விஜய் அவர்களை பாஜக காப்பாற்ற பார்க்குதான் அப்படின்றது திருமாவளவனுடைய குற்றச்சாட்டாக இருக்குது. ஏன்னா அங்கே நடந்த சம்பவத்துக்கு விஜய் பொறுப்பே இல்லையா? அப்போ விஜய் மீது வழக்கு தொடுத்திருக்கணுமா இல்லையா? அந்த வழக்கு அடிப்படையில் நீதிமன்றத்தில் ஆவணங்களை கொடுத்து நம்ம விஜய் அவர்களை உள்ள தள்ளிருக்கணுமா இல்லையா? அங்கே பாஜக இந்த விஜயை காப்பாற்ற பார்க்குது. அதுக்கு ஏற்ற மாதிரி தான் திமுகவும் விஜய் மீது எந்த புகாரும் அளிக்கலை, புகாரில் அவர் பேரும் சேர்க்கவே இல்லை. ஏன் விஜயை திமுக காப்பாத்துது? அவங்களுடைய நிர்வாகிகள் மட்டும்தான் தப்பு செஞ்சாங்களா? அப்போ விஜய் தப்பே செய்யலையா? விஜயை பாஜக காப்பாற்ற பார்க்குது. பாஜகவுக்கு ஒத்துழைப்பாக திமுக விஜய் மீது எந்த விதமான குற்றச்சாட்டும் வைக்கல, வழக்கும் பதியல. அப்போ பாஜக திமுக ரெண்டு பேரும் கைகோர்த்து கொண்டு விஜயை தப்பிக்க வைக்க பார்க்குறாங்க. நாற்பத்தோரு பேர் உயிரிழந்திருக்கிறாங்கப்பா. இந்த படுபாதக செயலுக்கு எவன் காரணமோ அவனெல்லாம் பிடிச்சி உள்ளே போகணுமா இல்லையா? விஜய்க்கு அதில் பொறுப்பே இல்லையா? அப்போ அவர் மீது வழக்கு பதிந்திருக்கணுமா இல்லையா அப்படின்னு திருமாவளவன் சொல்றாரு. அதனால தான் திமுகவுக்கும் விஜய்க்கு ஏதாவது அண்டர் டீலிங் இருக்குதோ அப்படின்னு சந்தேகப்படுகின்றார். பாஜகவும் விஜயை காப்பாற்ற பார்க்குது, திமுகவும் விஜயை காப்பாத்திடுச்சு கேஸ் இல்லாம. அப்போ பாஜக திமுக விஜய் மூன்று பேருக்கும் அண்டர் டீலிங் இருக்குதோ அப்படின்னு தான் திருமாவளவனுடைய குற்றச்சாட்டு. இப்ப திருமாவளவனை பொறுத்த வரைக்கும் விஜய் மீது கொலவெறியில் இருக்கிறார். எதுக்கு தெரியுமா? விசிகாவுடைய ஒட்டுமொத்த ஓட்டும் எல்லாம் விஜய்க்கு போயாச்சு. கொள்கை கூட்டம்னு சொன்னார். சினிமாக்காரனை பார்த்தா அங்கே போக மாட்டான்னாங்க. ஆனால் திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் விஜய் எப்போது சுற்றுப்பயணம் போக ஆரம்பிச்சாரோ அப்போதிலிருந்து பொதுக்கூட்டங்கள் போகிறது கிடையாது, பத்திரிகையாளரை கூட சந்திப்பது கிடையாது. எங்கேயாவது ஒரு அறையில் ஆலோசனை கூட்டம் மட்டும்தான் போடுறாரு. அதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, பொது வெளியில் ஏதாவது மீட்டிங்கு போட்டோம்னு வச்சுங்களேன், திமுக எதிர்த்து தான் போடணும்.
ரெண்டாவது, பாஜக எதிர்த்து இப்போ போட முடியாது. ஏன்னா பாஜக எதுவுமே பண்ணலையே. அதனால பாஜக மீது என்ன குற்றச்சாட்டு வச்சு மீட்டிங் போடுறது? அதனால திமுக ஆட்சியில் இருப்பதனால அதுக்கு எதிராக கூட்டம் போட முடியாது. அப்படியே கூட்டம் போட்டாலும் யாரும் தொண்டர்கள் வர்றது கிடையாது. ஏன்னா எல்லாருமே விஜயை நோக்கி போயிட்டாங்க, கட்சி காலி ஆயிடுச்சு. ஸோ அரசியல் தளத்துக்கு வந்து ரெண்டு வருஷம் கூட ஆகலை, முப்பத்தி மூணு வருஷமா அரசியல் களத்தில் இருந்து கட்சியை கொஞ்சம் கொஞ்சமாக வளர்த்து அங்கீகாரம் பெற்ற பிறகு விஜய் வந்து காலி பண்ணிட்டானே அப்படின்ற ஒரே எண்ணம் மட்டும்தான் திருமாவளவன் அவர்களுக்கு இருக்குது. அதனால விஜய் மீது என்னென்ன குற்றச்சாட்டு வைக்க முடியுமோ அத்தனை குற்றச்சாட்டு வைக்கிறாருங்க திருமாவளவன் அவர்கள். அது மட்டும் இல்லாம விஜயை பொறுத்த வரைக்கும் பாஜக நெருக்கமா இருக்கிறாரு. அந்த சங் பரிவார் கும்பல் தான் விஜயை காப்பாற்ற பாக்குது. ஸோ எப்போதுமே சரி, பாஜக நேரடியாக அரசியல் களத்தில் இறங்கி ஆளுகின்ற கட்சியை அவுட் பண்ணாது. மறைமுகமாக யாரையாவது களத்தில் இறக்கி பிறகு ஆளுகின்ற கட்சியை காலி பண்ணி புதுசாக வந்த கட்சியை ஆட்சி கட்டலுக்கு அமர்த்தி பிறகு அந்த கட்சியும் காலி பண்ணிட்டு நிரந்தரமாக பாஜக அந்த மாநிலத்தில் ஆட்சி செய்யும். நீங்கள் டெல்லியில் பாருங்க, அண்ணா ஆசிரியர் துணையுடன் வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் வந்தார். அரவிந்த் கெஜ்ரிவாலை காலி பண்ணிட்டு பாஜக வந்திருக்குது. ஆனால் காங்கிரஸ் தானே அங்கே ஆண்டுகிட்டு இருந்தது. இப்போ எங்கே காங்கிரஸ்? அதே மாதிரி கர்நாடகாவில் பாருங்க, இப்படி ஒவ்வொரு மாநிலமும் நீங்கள் பார்த்தீங்கன்னா புதுசாக வர்றவனா ஊக்குவிக்கிற மாதிரி இருக்கும், காப்பாற்றுற மாதிரி இருக்கும். ஆனால் கடைசியில் பாஜக தான் ஆட்சி ஆளும். அதனால் இங்கே விஜய் அவர்கள் வெற்றி பெறுவதோ இல்லை விஜய் அவர்கள் அரசியல் களத்தில் இருப்பதோ தமிழ்நாட்டுக்கு உகந்தது கிடையாது. கலவர பூமியாக மாறும். பாஜக புறவாசல் வழியாக விஜய் மூலம் வரப்போகுது. அதுக்கு திமுக உதவி பண்ணுதா? ரெண்டு பேருக்கு அண்டர் டீலிங் போட்டுக்கிட்டு தான் வேலை பார்க்குறீங்களா அப்படின்னு திருமாவளவன் அவர்கள் சொல்றாரு. ஸோ ரோஷமெல்லாம் இருந்ததுன்னு வச்சுங்களேன், திமுக நம்பிக்கைக்குரிய கட்சியா இல்லை, கூட்டணி கட்சிகளை ஏமாத்துது. விஜய் அவர்களை களத்தில் இறக்கி பாஜக வளர்க்கக்கூடிய திமுகவுக்கு நாம ஏன் உறுதுணையாக இருக்கணும் அப்படின்னு நினைச்சாருன்னா, இன்னைக்கு சமூக வலைத்தளத்தில் வருது பாருங்க, அப்பா விஜய் மீது சந்தேக பார்வை, திமுக மற்றும் தவெக கள்ள உறவு, திருமாவளவன் கூட்டணியை மறுபரிசீலனை செய்கின்றார் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி கூட்டணி விட்டு நான் வெளியே போறேன். எனக்கு என்னங்க, வெற்றி பெற்று ஆட்சி ஆண்டாதானா எங்க மக்களை அரசியல் மையப்படுத்த முடியும். நாங்கள் வெளியே போய் எங்கள் மக்களை எப்படி அரசியல் மையப்படுத்தணுமோ அப்படி அரசியல் மையப்படுத்துவோம். எங்களுக்கு அதிகாரம் முக்கியமல்ல, எங்கள் மக்கள் அரசியல் கற்றுக்கிட்டு அதிகாரத்தை அடைவது தான் எங்களுடைய நோக்கம். அதற்காக எங்கள் மக்களை நாங்கள் அதிகாரத்துக்கு அழைச்சிட்டு வருவோம். அதுக்காக தேர்தல் அரசியல் தேவையில்லைன்னு சொல்லிவிட்டு பத்தாண்டு காலமாக இருந்தோம். என்ன போயிடுச்சு? இந்த கூட்டணி இல்லை என்றால் நாங்கள் தனித்தே அரசியலில் களம் காணுவோம், இல்லை தேர்தலை கூட புறக்கணிப்போம் அப்படின்னு தைரியமாக சொல்லிட்டு கூட்டணி விட்டு எதை வெளிவர சொல்லு.
திமுக விட்டா வேற கதியே கிடையாது. திமுக காரனாகவே வந்து விசிகாவில் இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள் மாறிட்டாங்க. இப்போ திருமாவளவனை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் கட்ட தலைவர்களையும் திமுக அபகரித்து விட்டது. விஜய் இடத்திலும் மறைமுகமாக கூட்டணியில் இருக்கிறாங்க. நம்ம பேச்சு எடுபட மாட்டேங்குது, அதனால் இந்த கூட்டணியில் ஏன் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வருவார்னா வரமாட்டார். இனிமே திமுக மீது அதிருப்தியை நிறைய வெளிப்படுத்துவார். கூட்டணியில் இணக்கம் இல்லை என்ற சூழ்நிலை திருமாவளவன் மூலமாகத்தான் வெளிப்பட போகுது. கூட்டணியில் இணக்கம் இல்லை, பிளவு இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட பிறகு அந்த கூட்டணிக்கு எவன் ஓட்டு போட போகிறான்? மொத்தத்தில் விஜய் அவர்கள் விசிகாவை காலி பண்ணிட்டாரு. ரெண்டாவது, சங் பரிவார் என்ற கும்பலானது விஜயை காப்பாற்றுகின்ற போது அதுக்கு திமுக உறுதுணையாக இருக்குதே அப்படின்ற ஒரு கவலை. மூன்றாவதாக நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் விசிகா நிர்வாகிகளை அழைத்து அடுத்த தேர்தலில் எப்படி பணியாற்ற வேண்டும் என்று ஆலோசனை நடத்த போறாராம். என் கட்சி உறுப்பினர்களையும் என் கட்சி எம்எல்ஏக்களையும் என் கட்சி எம்பிக்களையும் எதுக்கு திமுக கூப்பிட்டு ஆலோசனை நடத்தணும், கட்சி தலைமை இல்லையா அப்படின்ற ஒரு அதிருப்தி. மொத்தத்தில் திமுக போகின்ற பாதை திருமாவளவனுக்கு பிடிக்கல. ஏதாவது ஒரு சந்தர்ப்பம் இருந்தால் வெளியே வந்துடலான்னு தான் நினைக்கிறார். ஆனால் இப்போதைக்கு அவர் அடைக்கலமாவதுக்கு எந்த கட்சியும் கிடையாது. அதனால பல்ல கட்சிட்டு இருக்கிறாராம், இல்லைன்னா டக்கான்னு வெளியே வந்துருவாராம். ஒருவேளை பாஜக அதிமுக கூட்டணி பிரிந்து தவேகா அதிமுக கூட்டணி உருவானா அதில் விசிகா போய் சேர்ந்துக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவில் இருக்கின்றார்களாம். இதெல்லாம் யூகம் கிடையாது. சமூக வலைத்தளத்திலும் சரி பல மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவிலும் இந்த செய்தி உலாவுது. இதற்கிடையில் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் போய் அமித்ஷாவை சந்தித்திருக்கின்றாராம். நேத்தே டெல்லிக்கு போயிட்டாரு. ஆதவ் அர்ஜுனா எதுக்காக டெல்லிக்கு போயிருக்காரு அப்படின்னு கேட்கின்ற போது அலுவலக வேலையாக போயிருக்காருங்க, தேசிய விளையாட்டு போட்டிகளில் கலந்து கொள்வதற்காக போயிருக்கிறாருங்க, மற்றபடி யாரையும் சந்திக்க போகிறதில்ல அப்படின்னு ப்ரெஸ் ரிலீஸ் ஆனது வந்திருக்குது. ப்ரெஸ் ரிலீஸ் வந்து எது வேணாலும் இருக்கலாம். ஆனால் இன்று பதினோரு மணிக்கு ஹேமமாலினியுடன் வந்து நம்ம ஆதவ் அர்ஜுனா அவர்கள் அமித்ஷாவை சந்தித்திருக்கின்றாராம். ஏன்னா ஆதவ் அர்ஜுனா அவர்களை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரி ட்வீட் போட்டார்னு நல்லாவே தெரியும். மத்திய அரசாங்கம் மன்னித்தாலும் திமுக ஆனது மன்னிக்காது. ஆதவ் அர்ஜுனாவுடைய மாமனார் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு நெருக்கம்தான், அதே மாதிரி பாஜகவுக்கும் நெருக்கம்தான். அதனால தான் கூட்ட நெரிசல் மரணங்களுக்கு ஆதவ் அர்ஜுனா மீது எந்த வழக்கும் போடலை, அவரை கைது பண்ண வேண்டும் என்று துடிக்கலை. ஏன்னா திமுகவுக்கு கூட ஐநூற்றி எட்டு கோடியோ இல்லை ஐநூற்றி எண்பது கோடியோ லாட்ரி மார்டின் அவர்கள் நன்கொடையாக கொடுத்துருக்காரு. தேர்தல் நிதி அதிகாரப்பூர்வமாக கொடுத்தது ஐநூற்றி எட்டு ஐநூற்றி எண்பது கோடியோ திமுக கொடுத்துருக்காங்க. இவ்வளோ பணத்தை அள்ளி கொடுத்துருக்கிற லாட்ரி மார்டின் வந்து தன்னுடைய மருமகனை கைது செய்வதற்கு திமுகவுக்கு அழுத்தம் கொடுப்பாரா? அதனால் என்னுடைய மருமகன் மீது யாரும் கை வைக்கக்கூடாதுன்னு தான் திமுகவுக்கு வேண்டுகோள் விட்டிருப்பாரு. அதனால தான் கூட்ட நெரிசல் தொடர்பாக ஆதவ் அர்ஜுனா மீது எந்த வழக்கும் போடலை. ஆனால் அவர் போட்ட ட்வீட்டு அவருக்கு ஆப்பா மாறி இருக்குது. அதிலிருந்து தப்பிக்க முடியாது. அதிகமாக திமுக விமர்சனம் பண்ணுறது ஆதவ் அர்ஜுனா தான், மற்றவங்கெல்லாம் கூட கிடையாது. புசி ஆனந்தும் கிடையாது, ரெண்டாவது நிர்மல் குமாரும் கிடையாதுங்க.
அதே மாதிரி விஜயும் கிடையாது. ஆனால் அவங்கெல்லாம் விசாரணை வளையத்துக்குள்ளே வந்துட்ட பிறகு ஆதவ் அர்ஜுனா மீது வழக்கும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஆனால் தனக்குத்தானே சூனி வச்சுக்கிற மாதிரி ட்வீட் போட்டுட்டாரு. அதனால் அந்த ட்வீட்டை அடிப்படையாக வச்சு தட்டி தூக்கி உள்ளே வைப்பாங்க. அதனால் சென்ட்ரல் கவர்மெண்ட்டிடம் போய் நாம் உதவி கேட்டால் தான் சரியாக இருக்குன்னு சொல்லிட்டு ஆதவ் அர்ஜுனா அங்கே ஓடி இருக்கிறாரு இந்த வழக்கிலிருந்து தப்பிப்பதற்கு. கூடவே அமித்ஷாவை பொறுத்த வரைக்கும், ஏயா தமிழ்நாடு காவல்துறையே வேணாம், உனக்கு சிஆர்பிஎஃப் பாதுகாப்பு தந்துடுறேன், நீ ஒரு லெட்டர் மட்டும் கொடு அப்படின்னு விஜய்கிட்ட கேட்டோம். ஆனால் விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் மத்திய தொழில் பாதுகாப்பு படை வேணாம், எனக்கு தமிழக காவல்துறையின் தருகின்ற பாதுகாப்பே போதும்னு சொன்னார். இருந்தாலும் ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுத்தோம். ஆனால் அந்த ஒய் பிரிவு பாதுகாப்புலேயே ஏதோ குளறுபடி இருப்பது போல தெரியுது. ஒய் பிரிவு பாதுகாப்பு அதிகாரிங்கிட்ட கூட அமித்ஷா அவர்கள் அறிக்கை கேட்டிருக்காராம், என்னையா கரூரில் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஏற்கனவே விஜயை பொறுத்த வரைக்கும் ரெண்டு வருமான வரி சிக்கலில் மாட்டி வழக்கில் தவிச்சுக்கிட்டு இருக்கிறாராம். புலிப்படம் நடித்தாராம். அந்த புலிப்படத்துக்கு அவர் ஒரு எண்பது கோடியோ எழுபது கோடியோ பணம் வாங்கியிருக்காரு. அதை தாண்டியும் தயாரிப்பாளரை மிரட்டி ஒரு நாலரை கோடி ரூபாய் வாங்கியிருக்காராம். அந்த தயாரிப்பாளரை பொறுத்த வரைக்கும் புலி என்ற படமானது புட்டுக்குச்சு, ஆனால் படத்தினுடைய வேல்வை தாண்டி என்கிட்ட ஒரு நாலரை கோடி ரூபாய் நம்ம விஜய் வாங்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் போட்டிருக்காரு. அந்த நாலரை கோடி ரூபாயும் வருமான வரி கணக்கில் வரலையாம். அந்த ஒரு சிக்கல் இருக்குது. ரெண்டாவது, ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு காலகட்டம் வரைக்கும் ஒரு பதினஞ்சு கோடி ரூபாய் வந்து வருமான வரித்துறைக்கு காட்டாமல் வச்சிருந்துக்கிறாரு. அந்த வருமான வரி பதினஞ்சு கோடி மறைத்ததனால் அவர் மீது வழக்கும் இருக்குது. ஃபைனும் ஒன்றரை கோடி ரூபாய் போட்டிருக்காங்க. தானாக முன் வந்து வந்த வருமானத்தை காட்டியிருக்கணும். ஆனால் வருமானத்துக்கு மேலே சொத்து சேர்த்துட்டு மறைத்தார் என்ற ஒரு வழக்கு இருக்குது. இப்போது கரூர்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய சிக்கல் ஏற்பட்டு போச்சு. ஸோ ஒவ்வொன்றாக கழுத்தை நெரிக்கின்ற போது அமித்ஷா இடத்துல ஆதவ் அர்ஜுனா மூலமாக அடைக்கலமாயிருக்கின்றாராம் நம்முடைய விஜய் அவர்கள். ஆரம்ப காலகட்டத்திலிருந்தே எடப்பாடி பழனிசாமியும் அதோடு பாஜகவினரும் விஜய்க்கு ஆதரவாகத்தான் இருக்கின்றார்கள். அதே மாதிரி மத்திய உண்மை கண்டறியும் குழு கூட ஐயா சாமி திமுகவினரும் சமூக விரோதிகளும் காவல்துறையும் ஏதோ சதி செய்து கலவரத்தை உண்டு பண்ணிட்டாங்க அப்படின்னு தவேகாக்காரங்க நீதிமன்றத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பதில் மனு தாக்கல் பண்ணியிருக்கின்றார்களாம். அதையே தான் வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடியும் பேசுகிறாராம், பாஜகவினரும் பேசுகிறாங்களாம். ஸோ மொத்தத்தில் எப்படியாவது விஜயை காப்பாற்றி விட வேண்டும் என்று எடப்பாடியும் மத்திய அரசாங்கம் துடிக்கிறதாம். இப்படி நம்ம காப்பாற்றுறதுக்கு ஒத்த காலில் இருக்கிறவங்க என்ன சொன்னாலும் கேட்கலாம் அப்படின்னு விஜய் அவர்கள் எண்ணிக்கிட்டு இருக்கின்றாராம். இதற்கிடையில் ஐம்பது தொகுதி விஜய் கொடுத்துட்டு போகிறாங்களாம், துணை முதலமைச்சர் பற்றி கொடுக்க போகிறாங்களாம், ஆதவ் அர்ஜுனா கிட்ட பேசிட்டாங்களாம். உண்மையாக சொல்ல போனோம்னா கரூர் சம்பவத்துக்கு பிறகு விஜய் அவர்கள் நிறைய ஆலோசனை செய்கிறாராம். ஆனால் அந்த ஆலோசனைகள் முடிவில் விரக்தியினுடைய எல்லைக்கே போயிடுறாராம். எவ்வளோ அழகாக நடிச்சிட்டு இருந்தேன், எங்கே போயிட்டு வந்தேன், பணமாக வந்துக்கிட்டு கந்தது, நிம்மதியாக இருந்தேன், அழகாக என் வாழ்க்கையில் அரசியல்னு ஒன்று வந்து மொத்தமாக சூன்யத்தை ஏற்படுத்திடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் அலுப்பு தட்டி விட்டதாம். சரி, ரெண்டில் ஒரு கை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக முன்வைக்கின்ற ஐம்பது தொகுதி துணை முதலமைச்சர் பிரச்சனையை ஓகே சொல்லியிருக்கிறாராம்.
இந்த உடன்பாடு எப்போது வெளிப்படையாக வெளிவரும் தெரியல. ஆனால் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் சந்தித்தது தொடர்பாக விசிக தலைவர் திருமாவளவன் கிட்டையும் பத்திரிகையாளர் கேட்டாங்க. அதே மாதிரி பாஜக மாநில தலைவர் இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் கிட்டையும் கேட்டாங்க. அவங்க ரெண்டு பேரும் சந்திக்கல அப்படின்னு சொல்லவே இல்லை. அவர் புதிய தலைமுறைக்காரங்க நேரடியாக கேமரா வச்சு எடுத்தாங்களா இல்லை பாக்கெட்டில் இந்த மாதிரி ரகசிய கேமரா வச்சு எடுத்தாங்களான்னு தெரியல. அதில் சிரிச்சுக்கிட்டு நம்முடைய நயினார் நாகேந்திரன் அவர்கள் அவங்க ரெண்டு பேரும் சந்திப்புக்கும் நான் ஏற்பாடு பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. நீங்கள் விஜய் கிட்ட பேசுனீங்களா என்று சொல்லுகின்ற போது நான் பேசலை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. மொத்தத்தில் நான் ஏற்பாடு பண்ணலை அப்படின்னா வேற யாரோ ஏற்பாடு பண்ணியிருக்காங்க, ரெண்டு பேரும் சந்தித்தது உண்மைதான் அப்படின்றத அவரும் உறுதிப்படுத்தியிருக்கின்றார். ஸோ மொத்தத்தில் விஜயை பொறுத்த வரைக்கும் கொள்கை எதிரி கொள்கை எதிரின்னு சொல்லிவிட்டு பாஜகவுடன் கைகோர்ப்பாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இல்லை கைகோர்த்தாலும் அந்த தொண்டர்கள் ஓட்டு போடுவாங்களான்னு கேட்டிங்கன்னா, திமுக கிட்ட ஊடகம் இருக்கிற வரைக்கும் ஒரு பையன் ஓட்டு போட மாட்டான். அதனால் விஜயை பொறுத்த வரைக்கும் திமுகவை எதிரியாக ஃபிக்ஸ் பண்ணிட்டாரு. திமுக சேர்ந்த சதினால நம்ம வீழ்ச்சி அடைஞ்சிட்டோம் அப்படின்னு தொண்டர்கிட்டையும் சொல்லிட்டாரு. அதனால் திமுகவுக்கு வலிமையான எதிரியாக இப்போ விஜய் தான் உருவெடுத்திருக்கின்றார். அதனால் திமுகவுக்கு ஆதரவான வாக்குகள், பெண்கள் வாக்குகள், சிறுபான்மையர் வாக்குகள் இவையெல்லாம் விஜய் பக்கம் தாவுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதை குலைக்கணும் என்பதற்காக தான் திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் விஜய் சங் பரிவார் கும்பலில் சிக்கிட்டாரு, பாஜக காப்பாற்ற பார்க்குது, இது தமிழகத்துக்கு சரியே கிடையாது, விஜய் போன்றவங்களுக்கு ஓட்டே போடாதீங்க அப்படின்னு அரைக்குவல் விட்டுருக்கிறாரு. மொத்தத்தில் சிறுபான்மையர் வாக்கு இருந்தால் கூட போதும், நம்ம கூட்டணி வெற்றி பெற்றுவிடும். ஆனால் விஜய் அவர்கள் தட்டி பழிச்சிடுவாரோ அப்படின்ற பயத்தினால தான் விஜயெல்லாம் ஒரு ஆளா அப்படின்னு பேசி வன்மத்தை கக்கி இருக்கிறாரு. பாஜகவுடன் சேர்ந்துட்டாருன்னு சொல்கிறாங்க, ஆதவ் அர்ஜுனா போய் சந்திச்சிட்டாருன்னு சொல்கிறாங்க. மொத்தத்தில் விஜய்க்கும் திமுகவுக்கும் ரகசிய உறவு இருக்குன்னா அவர் எப்படிங்க போய் பாஜகவுடன் நெருக்கம் காட்டுவார்? ஸோ திமுகவுக்கும் அப்புறம் தவேக்காவுக்கும் ரகசிய உறவு இருக்குன்னா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வந்து கரூரில் வந்து இந்த பெரிய சம்பவம் நடைபெறுவதற்கு தூண்டுகோலாக இருந்தாங்களா? அதை திருமாவளவன் அவர்கள் சொல்கிறாரா? எனக்கு தெரியல. ஏன்னா விஜய் மீது நடவடிக்கை எடுத்தாங்கன்னா விஜய் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையை போட்டு உடச்சிருவாரோ, அது திமுகவுக்கு பெரிய பிரச்சனை வந்துருமோ, அதனால தான் விஜய் மீது எந்த விதமான சட்ட நடவடிக்கை எடுக்கலையோ, அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கும் திமுகவுக்கும் அண்டர் டீலிங் இருக்குன்னு சொல்லிட்டு திருமாவளவன் அவர்கள் வெளிப்படையாக போட்டு உடச்சிருக்காரோ. உங்கள் கருத்து சொல்லுங்கள், சரியானதாக இருக்கும். நன்றி நண்பர்கள்.